இன்று ஒரு நல்ல செய்திகளை பார்ப்போம். சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் எத்தனையோ கோடி இறை தரிசனங்களையும் வாழ்க்கைக்கு தேவையானவற்றையும் லௌகீகத்திலும் இன்மையிலும் நன்மையிலும் நாம் உயர்ந்து உட்பொருளை தெரிந்து கொண்டு இறைவனுடன் சேர்ந்து இருப்பதற்கு பல கோடி ரகசியங்களை சொன்னதனால் அதில் ஒன்றுதான் என்று ரேவதி நட்சத்திரமான அற்புதமான சகல கோடி பூஷணங்களை உடைய அற்புதமான நட்சத்திரமானது நமது வாத்தியார் சொல்லிய ஒரு இதை நாம் பின்பற்றுவோம் நல்லதை. இப்பொழுதெல்லாம் நல்ல மழையானது தேவையான நேரத்திலே தேவையான இடத்திலே தேவையான அளவு கிடைப்பதில்லை. அப்படிப்பட்ட நல்ல வருண சக்திகளை கொடுப்பதுதான் இந்த காருக்குடி என்கின்ற அற்புதமான நல்ல மழைப்பொழிவுக்கு உதவும். இப்படி வருண பூஜை செய்வதற்கும் இன்று இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருச்சி மாவட்டம் முசிறி வட்டத்தில் உள்ள தாத்தையங்கார்பேட்டை அருகிலே மேட்டுப்பாளையம் அருகில் உள்ள அற்புதமான திருத்தலம் இந்த காருக்குடி சிவஸ்தலம். இங்கு இறைவன் ஸ்ரீ கருணாகர வல்லையா கருணாகரவல்லி சமேத ஸ்ரீ கைலாசநாதராக சேர்ந்து அருள்பாலிக்கின்றார். ரேவதி நட்சத்திரம் தேவி இங்கே தான் பிறந்தால் தோன்றிய மிகவும் அற்புதமான ஸ்தலம். ஒவ்வொரு ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஆண் பெண்கள் இருபாலரும் குழந்தைகள் முதல் எல்லோரும் வழிபட வேண்டிய ஸ்தலம். காரணம், இப்பொழுது மீனராசியிலே சனீஸ்வர பகவான் வீற்றிருப்பது பல நன்மைகளையும் தரலாம், பல கஷ்டங்களையும் தரலாம். உடனே வந்து நீங்கள் வழிபடும்போது அவைகளில் நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஆகவே கார் எனப்படும் மழை மேகங்கள் அற்புதமாக உருவாக்கப்பெற்ற ஆதிமூல சப்த மேகவாரண ஸ்தலங்களில் கார் கொடியும் ஒன்று என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏழு வகை மேகங்களும் ஜலசாகர கார் மேகங்கள் ஒரே இடத்திலே சேர்ந்து சத்தங்கமாக அப்படியே திரண்டு இறைவனை இன்று பூஜிக்கும் நல்ல நாள். அப்படிப்பட்ட மூர்த்தியே கார்குடி ஸ்ரீ கைலாசநாதர். மேக தரிசனத்திற்கு மிகவும் சிறப்புடையது. நாம் எல்லாவற்றையும் பார்த்தோம், ஆகாயத்தை பார்த்தோம், ஆனால் மேகத்தை கூர்ந்து கவனிப்பதில்லை. மேக வர்ணம் மேக ஜாலத்தை கண்டு கழிக்கும் போது வாழ்க்கையிலே மனத்திரையானது விளக்கப்பட்டு அகத்திரையானது திறக்கப்படும். இப்படிப்பட்ட ஸ்தலமானது கார்குடி. சப்தமி திதி, ரேவதி நட்சத்திரம், இப்படி போன்ற நாட்களிலே இன்று ரேவதி நட்சத்திரம். ஸ்ரீ இந்திர பகவான் இந்திர மூர்த்தியினாலே இந்த மேக பூஜைகள் இன்று நிகழ்த்தப்பட இருக்கின்றது. மேக சக்திகளை மிக அபரிமிதமாக உற்பத்தி செய்து பெற்றுத்தரும் அற்புதமான இடமே கார்குடி போன்ற ஸ்தலங்களில் நீங்கள் அடிக்கடி எல்லோருக்கும் சொல்லி அவர்களையும் வரவைத்து வருண ஹோமம் நிகழ்த்துவது விசேஷமானது ஆகும். கார் அரிசி மூன்று போகங்களாக விளைந்த புண்ணிய பூமியும் இதே இடம்தான். ஒரு மாதத்திலே மூன்று முறை மும்மாறி மழை பொழியும் நல்ல வரத்தை பெற்ற இந்த நாடு நம் நாடு. இதனால் ஆறு, குளம், ஏரிகள் அப்படியே தாமாகவே நிரம்பி நீர்வளம் சிறந்து விளங்கிய நாடு. ஆனால் தற்காலத்திலே நல்ல இறை பக்தியோடு பிற ஜீவன்களின் நல்வாழ்விற்காக சேவை புரிந்து வாழ வேண்டும் என்கின்ற மனப்பான்மை கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கோபம், விரோதம், குரோதம், பகைமை போன்ற தீய எண்ணங்களுடன் சேர்ந்து மனிதன் வாழ்வதால் மழை வளம் இன்றி நீர் பஞ்சமும் பெரும் சமுதாய நோய்களாகி இந்த மக்களை வருத்துகின்றது. நீர் சம்பந்தமான எத்தனையோ விதமான வியாதிகள், நோய்களை உடனே நிவர்த்தி செய்யக்கூடிய ஜல ரோக நிவாரண மூலிகைகள் ஓஹோ என்று நிறைந்த ஸ்தலம் இந்த கார்குடி. இன்று ஞாயிற்றுக்கிழமையுடன் சேர்கின்ற ரேவதி நட்சத்திரம் கூடும் அற்புதமான நாட்களிலே கார்குடி ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்திலே எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சத்சங்க பூஜையாக ஜாதி சமய இன வேறுபாடு இன்றி அனைவரும் ஒன்று கூடி வருண கைலாச பூஜைகளை நிகழ்த்த வேண்டும் என்பது நமது சர்க்குரு மற்றும் பல கோடி மகான்கள் காஞ்சி மகாபெரியவர்களையும் தரிசனம் செய்த இடம். இதை பற்றி நமது ஆன்மீக மாத இதழ் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்திலே கொடுத்துள்ளோம். கார்மேக பூஜை, வருண ஹோமங்கள் கார்குடியிலே நிகழ்த்துங்கள். உங்கள் வீட்டிற்கு நீங்கள் விவசாயம் செய்யவில்லை என்றாலும் வீட்டிலே தண்ணிக்கு குடத்தை தூக்கி கொண்டு வெளியில் அலைகின்ற அவலம் வந்துவிட்ட இப்போதெல்லாம் பாட்டிலிலே பெரிய பெரிய கேன்களிலே தண்ணீர் வாங்கி கொண்டிருக்கின்றோம். இதை விட மோசமான நிலை, காசு கொடுத்தாலும் நல்ல தண்ணீர் கிடைக்க வாய்ப்பில்லாத நிலை எதிர்காலத்தில் வரும் என்று சித்தர்கள் உரைக்கின்றார்கள். இன்று இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை எட்டு மணி நாற்பத்தி நாலு மணிக்கு மேல் ரேவதி நட்சத்திரம் கூடிய ஞாயிற்றுக்கிழமை அமைகின்றது. இப்படி அரிய அற்புதமான சந்தர்ப்பங்களை நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு அதற்கு உரிய முறையிலே எல்லோரும் சேர்ந்து கார்மேக பூஜை, வருணஹோமம், வருண கைலாச பூஜை போன்றவற்றை நிகழ்த்திட எல்லோரும் முயற்சி செய்யுங்கள். இதை பலருக்கும் எடுத்து அதை பரிமாற்றம் செய்து ஷேர் செய்யுங்கள். எல்லாவற்றிற்கும் நன்றி யாருக்கு சொல்ல வேண்டும் என்றால் இந்த அகஸ்திய விஜயத்தை கொடுத்த வாத்தியாருக்கும் அந்த அகஸ்திய விஜயம் நம் கையில் கிடைத்ததற்கு நமக்கு கிடைத்த பாக்கியத்திற்காகவும் இந்த அகஸ்திய விஜயத்திற்கே நன்றி சொல்லுங்கள். உங்களது பூஜைகள் தான தர்மங்களை உங்களது சத்குருக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine four double eight seven six five six zero four என்ற எங்களது ஆசிரம அடியாரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு பல கோடி இறை ரகசியங்களை கேட்டு பயன்பெறுங்கள். சப்தாமிர்த தூபம் முடிச்சு இப்பொழுது தனுர் ராசியிலே சுக்கிர பகவான் இருப்பது நமக்கு சுக்கிர யோகத்தை கொடுத்து குபேர செல்வ கடாட்சம் கொடுக்கின்ற இந்த ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை இருக்கின்றது. சப்தாமிர்த தூபம் முடிச்சை மேற்கண்ட எண்ணில் தொடர்ந்து கேட்டு அவரவர்களுக்கு தேவையான குபேர செல்வ வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு என்கின்ற முறையில் வாங்கி தினமும் வீட்டிலும் ஏற்றலாம், கோயில்களிலும் ஏற்றலாம், யாக ஹோம யஜ்ஞங்களில் போடலாம். இதனுடைய பயன்களை நீங்களே பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.